அண்ணன் MSV அவர்கள் எங்களுடைய பாட்டையும் என்னுடைய இசையையும் கேட்டிருக்கிறார் என்பது முதல் நிகழ்ச்சி 1968 ரயில்வே காலனியிலே அவருடைய மாமாவை பார்ப்பதற்காக அங்கே வந்திருந்திருக்கிறார். எங்களுக்கு தெரியாது. எங்களுடைய நிகழ்ச்சி ரயில்வே தொழிலாளர்கள் சார்பாக அந்த காலனியிலேயே நடக்கிறது. எங்கள் மேடையிலிருந்து மூன்றாவதோ நான்காவதோ வீட்டில் அண்ணன் அவர்கள் அமர்ந்திருக்கிறார். இது எங்களுக்கு தெரியவே தெரியாது. எங்கள் கச்சேரியில் இடம்பெறுகின்ற பாடல்கள் அனைத்தும் அனைத்து பாடல்களுமே அவருடைய இசையில் அமைந்த பாடல்களை தான் நாங்கள் பாட்டு எழுதியே பாட வைப்போம் அண்ணனை. ஏன்னா படம் ரிலீஸ் ஆனவுடனே அந்த பாட்டில் வாசிக்கிட்டே இருப்போம் நாள் முழுக்க. வருடம் 300 இசை நிகழ்ச்சி இருக்கும், 365 நாளிலே. இந்த ரயில்வே காலனியிலே நடக்கின்ற இந்த கச்சேரியை கேட்டு முடிந்து விட்டு நாங்கள் கம்யூனிஸ்ட் கட்சி ஆபீஸில் படுக்க போனால் இன்றைய கச்சேரியை MS Viswanathan அவர்கள் கேட்டார் என்ற ஒரு தகவலை ரயில்வே தொழிலாளி வந்து எங்களுக்கு தெரியல. அவ்வளவுதான், தூக்கம் போச்சு. அன்னைக்கு நைட்டு தூக்கம் போச்சு. அப்புறம் இவனை தான் அனுப்பிச்சி வச்சு போய் கேட்டு இருக்காருன்னு பார்த்துட்டு வா, நம்ம போய் பார்க்கலாம் அப்படின்னு. அங்கே போய் அனுப்பிச்சி வச்சா பார்த்தா அவர் வந்து காலையிலேயே போயிட்டாரு அப்படின்னு சொன்னா, அதிலிருந்து சரியாக 1968 மார்ச் மாதம் நாங்கள் இங்கே பஸ்ஸில் ஏறி நானும் பாஸ்கரும் வந்து சேர்ந்து விட்டோம். ஏனென்றால் அண்ணன் கச்சேரி கேட்டு விட்டார் என்பது ஒரே ஒரு தகவல் தான். இதை எந்த மேடையிலும் நான் சொன்னதில்லை. அப்புறம் வந்து இறங்கின உடனே பாரதி ராஜா ரூம்ல இருந்துட்டு அண்ணனை போய் சாந்தோம்ல பார்த்துட்டு ஆசீர்வாதம் வாங்கிட்டு வரலாம்னு போனால், வீட்டுக்கு போனால் அவர் ரெக்கார்டிங் கிளம்பிட்டு இருக்காரு 9 மணிக்கு. வெளியில வர்றாரு, பார்க்குறேன், ஆசீர்வாதம் வாங்கணுங்கிறதுல இல்லை. நாங்கள்லாம் யாருக்கும், ஏன்னா பெரிய கொள்கையில் வளர்ந்தவர்கள், பெரிய கொள்கையில் வளர்ந்தவர்கள், யார் காலையிலும் விழுந்து வருகிறவர்கள். ஆனால் மனசில் ஆசீர்வாதம் வாங்கணும்னு இருக்கு. போகிறோம், வணங்கவில்லை. பார்த்தா அவர் முகத்தை பார்க்க முடியலை. ஃபர்ஸ்ட் டைம் முதல் தடவை பார்க்குறேன். அவர் பார்த்து சிரிக்கிறார், வாங்க வாங்க அப்படிங்கிறார். அதுக்குள்ளே வண்டி ரெடியாக இருக்கு. மாணிக்கம் என்ற அந்த டிரைவர் இருந்தார். அப்போ அவர் மாணிக்கம் தானே, முத்து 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 முத்தா இருந்தாலும் மாணிக்கம். அவர் வண்டி திறந்து விட்டு அந்த MSV 5052 வண்டியை டோரை திறந்துட்டு நிற்கிறாரு. அண்ணா அப்படியே ஏறினாங்க. சரி வர்றேன்னு சொல்லிட்டு அப்படி போனாங்க.
எனக்கு பேச்சு செயல் எல்லாமே இழந்து போய்விட்டது. அப்புறம் வந்து ஜி.கே. வெங்கடேஷ் அவர்களிடம் சேர்ந்த பொழுது அண்ணா அவர்கள் சொல்லுகின்ற அவரை பற்றிய செய்திகள் எல்லாம் என் மனதில் மிகவும் ஆழமாக பதிந்தது. நான் கஷ்டப்படுவதை பார்த்து, நாங்கள் கஷ்டப்படுவதை பார்த்து, நானும் பாஸ்கரும் படுற கஷ்டத்தெல்லாம் பார்த்து, ஏண்டா நீ, நான் வேணா உன்னை எம்எஸ்விட்ட சேர்த்து விடுறேன், நீ போயிடுறியா, நீ ரொம்ப கஷ்டப்படுறியா, நீ பாரு கிட்டார் கூட மாஸ்டர் ரூமில் இருந்து தான் எடுத்துகிட்டு வர்ற, உனக்குன்னு சொந்தமாக ஒரு கிட்டார் கிடையாது அப்படின்னு சொல்லி சொன்னார். நான் யோசிச்சு பார்த்தேன், நீ போனால் நல்லா வசதியாக இருப்ப, எப்பா நிறைய ரெக்கார்டிங் நடக்கும், உனக்கு நீ நல்லா வசதியாக இருப்ப அப்படின்னு சொல்லி அண்ணா சொல்கிறார், ஜிகே அண்ணா. அங்கே போனால் அங்கே எவ்வளவோ பேர் இருக்காங்களே, வரிசையாக நான் எண்ணி பார்த்தேன். நிறைய பேர் இருந்தாங்க. ஜோசப் கிருஷ்ணா இருந்தார். அந்த நேரத்தில் நிறைய பேர் இருந்தாங்க. எண்ணி பார்த்தேன், நினச்சி பார்த்தேன், அதுக்கப்புறம் இல்லை நம்ம லிஸ்ட் வரும், நம்ம முன்னாடியில் இருக்கணும், வேண்டாம் வேண்டாம் ஆனால் வேண்டாம், நான் இப்படியே இருந்துட்டு போயிடுறேன், உங்கள் கூட இருந்துட்டு போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்டயே இருந்து நான் வாசிச்சு, அவருக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் வாசிக்க எனக்கு சந்தர்ப்பம் கிடைத்த படம் வந்து அவளுக்கு என்று ஒரு மனம் என்ற ஸ்ரீதரர் சார் இயக்கிய படத்திலே எனக்கு சந்தர்ப்பம் கிடைத்தது. அதில் காம்போ ஆர்கன் வாசிப்பதற்காக நான் போனேன். எனக்கு பேச்சு செயல் எல்லாமே இழந்து போய்விட்டது.